Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான palakottai chukka varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். palakottai chukka varuval செய்கிறதுக்காக ஒரு கடாயை சூடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் சீரகம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடலாம். அடுத்ததாக இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பலா கொட்டைகளை தண்ணியில் உப்பு சேர்த்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. அப்போது தான் பலாக்கொட்டைகளில் இந்த மசாலா நல்லாவே ஏறும். இதில் தேவைப்பட்ட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட பலாக்கொட்டைகள் நல்லாவே சேர்ந்து வந்தாச்சு. இந்த மாதிரி மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பலாக்கொட்டையை பயன்படுத்தி மில்க் ஷேக், பக்கோடா, பாயாசம் இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான ரெசிபிஸ் பண்ணலாம். அந்த ரெசிபிஸோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட சேர்ந்து பலாக்கொட்டைகள் நல்லாவே ரோஸ்ட் ஆகி வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான palakottai chukka varuval ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.